Hi friends, welcome to Yashikar. இந்த டைம் கலாட்டாவோட ஓட்டிங் ஸ்டார்ட் பண்ணியும் என்னோடய வீடியோ போடலை. ஆனால் ஒரு சிலர் வந்து இன்ஸ்டாகிராம்லேயே வந்து மெசேஜ் பண்ணி சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே, இதுக்கு மேலேயும் போடாமல் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு தான். எஸ், கலாட்டாவோட அந்த அவார்ட் ஃபங்க்ஷனோட கேட்டகரிஸ் எல்லாமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓட்டிங் செஷனும் ஓப்பன் ஆகிருக்கு. அதில் எப்பயும் போல் ஓட்டிங் வந்து அள்ளி வீசிகிட்டு இருக்காங்க ரசிகர்கள்லாம். ட்ரீம் லவ்வர் அப்படிங்கிற கேட்டகரியில் எப்பயும் போல் நம்ம கார்த்திக் ராஜ் இவர் தான் வந்து ஃபஸ்ட் பிளேஸில் இருந்துகிட்ருக்காரு. செகண்ட் பிளேஸில் திரவியம் இருக்கார். ஓட்டிங் நல்லா போட்டி போட்டு போட்டுட்ருக்காங்க ரசிகர்கள். இப்போதைக்கு லீடிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் ராஜ் தான் இருந்துகிட்ருக்காரு. ரசிகர்கள் ஓட் போடுறதையே ஒரு வேலையாக தீவிரமாக செஞ்சிட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் திரவியமோட ஃபேன்ஸும் தீவிரமாக பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக ரொம்ப பெரிய வித்தியாசம் தான் இருக்குது. ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இருக்குது கார்த்திக் ராஜுக்கு, திரவியமுக்கு சிக்ஸ்டீன் சம்திங் இருக்குது. ஒரு சில ரசிகர்களுக்கு தெரியாது, உங்களுக்கு பிடிச்சமான ஆக்டர் வந்து வின் பண்ணணும் ஆசைப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக போய் ஓட் பண்ணுங்கள். அதே மாதிரி ட்ரீம் லவர் ஃபீமேலில் ஹேமா பிந்து இவங்க தான் இப்போ லீடிங்கில் இருந்துகிட்ருக்காங்க. செகண்ட் பிளேஸில் நம்மளோட பிரியங்கா இருந்துகிட்ருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. தமிழில் சீரியல் பண்ணலை அப்படின்னாலும் ரசிகர்களோட மனசில் இப்போ வரைக்கும் இடம் பிடிச்சிருக்காங்க அப்படின்ட்டு இன்னொரு ஒரு சூப்பரான ஒரு கப்பலை பற்றி பேசியே ஆகணும். அது இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக பேசுகிறேன். சீரியல் முடிஞ்சு இவ்வளோ நாள் ஆகியும் இந்த பேரை வந்து வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தீவிரமாக ஓட் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்கிட்டையுமே பர்சனலாக ரெக்வஸ்ட்டும் வச்சுருந்தாங்க. அதுக்காக தான் அந்த வீடியோ தனியாக ஷேர் பண்ண போகிறேன். உங்களோட ஃபேவரட்டான நடிகர் நடிகைகள்லாம் வின் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா கலாட்டாவில் போயிட்டு உங்களோட ஓட்டிங்கை வந்து போட்டுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஃபேவரட்டான பர்சன்ஸ் தான் வின் பண்ணுவாங்க.